அம்மாவை மீனாவை டவுனுக்கு கூட்டிட்டு போய் மீனாவுக்கு பிடிச்ச மாதிரி புடவை எடுத்து கொடு.
சரிண்ணா.
ஆமாடா, இந்த ஊரு கண்ணே படுற மாதிரி உன் கல்யாணத்தை உங்க அண்ணன் நடத்த போறான். இந்த பாரு, என் மருமக கல்யாண புடவை மாதிரி இந்த ஊர்ல ஒருத்தி கூட கட்டிருக்க கூடாது. பாண்டி, நீ போய் ஐயருக்கு சொல்லிட்டு வந்துருப்பா.
அப்பா, என் கல்யாணத்துக்கு இந்த ஐயருக்கு எல்லாம் யாரும் தேவையில்லை. நீங்களும் அம்மாவும் தாலி எடுத்து கொடுக்குறீங்க, நான் மீனா கழுத்துல கட்டுறேன்.
என்னடா அவன் இப்படி சொல்றான்?
ஏன் தம்பியாச்சே, அப்படிதான் சொல்லுவான். விஜய், நேரமாச்சே, கிளம்புங்க. அம்மா கிளம்புங்க.
போங்க போங்க போங்க.
சரிப்பா, வாமா.
அப்பா, மண்டபத்துக்கு போய் கல்யாண வேலையெல்லாம் கவனிச்சுட்டு வந்துடுறேன்.
சரிப்பா, போப்பா போப்பா.
என்னம்மா இத்தனை படம் எடுத்து போட்டிருக்க, ஒண்ணு கூட பிடிக்கலையா?
இருங்க ஐயா, அவசரப்படுறீங்களே. என் பிள்ளைக்கு கல்யாணம் ஐயா, என் மருமக நேரத்துக்கு ஏத்த மாதிரி நான் தேட வேண்டாம்.
பொம்பளைகளை மட்டும் திருப்திப்படுத்தவே முடியாதியா.
என்னத்தை திருப்திப்படுத்த முடியாது? இப்படி எல்லாம் பேசினா நாங்க வேற கடைக்கு போயிடுவோம்.
ஐயோ வேண்டாங்க, இங்கே இருங்க.
அதென்ன மேல மேல அது எடுங்க.
அது எடுப்பா. இந்தா பாருங்க.
இது என்ன ஒளிச்சு வச்சுக்கிட்டீங்களா?
இல்லம்மா.
எங்க பாப்போம், இதுலதான் கருகு நிறைய இருக்கு. ராசாத்தி ரொம்ப அழகா இருக்கு. உனக்கு பிடிச்சிருக்கா ஐயா?
உங்களுக்கு பிடிச்ச எனக்கு பிடிச்ச மாதிரிமா.
அப்புறம் என்ன, இதையே எடுத்துருவோம். இதையே கொடுத்துருங்க ஐயா. அப்ப ராசா போவோமா?
கொஞ்சம் இருங்கம்மா. அம்மா, இது நல்லா இருக்கா பாருங்க.
எதுக்குப்பா இது?
உங்களுக்கு தான்.
எனக்கா? எனக்கு எதுக்குப்பா இந்த அவசரத்துல? வேண்டாம்.
அட, என் கல்யாணத்துக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். மஞ்சள் கலர் உங்களுக்கு மங்களகரமா இருக்கும். இத கட்டிக்கிட்டு போனீங்கன்னா அப்பா பார்த்து அப்படியே மயங்கி விழுந்துருவார்.
பாண்டி, கல்யாண மண்டபத்துக்கு போனியே, மணவரையெல்லாம் ரெடி பண்ணிட்டிய? என்ன டவுனுக்கு போன உங்க ஆத்தாலும் உன் தம்பி இன்னும் வரல? மண்டபத்துல சமையலுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டீல? என்ன பாண்டி, நான் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பேசாம.
அம்மாடி, ஒரு பொண்ணுக்கு சொத்து சுகம் எல்லாமே அவளோட பூவும் பொட்டுந்தாம்மா. அவ சுமங்கலியா கடைசி வரைக்கும் வாழ்றதுதான் பெரிய குடுப்புன. ஐயா, நிறைஞ்ச மனசோட குங்குமம் கொடுங்க.
நான் எவ்வளவோ சொல்லி கேட்காம உன் மூத்த புள்ள தம்பி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கான். என் தங்கச்சிக்கு நான் சீதனம் கொடுக்க வேண்டாம், அதான் இது.
அத்தா, நாளைக்கு காலையில இந்த தாலி உன் கழுத்துல ஏற போகுது. என் மகன் செந்தூர பாண்டி போட்ட சபதம் ஜெயிக்க போகுது.
வீட்டுல யாராவது செத்துட்டா அந்த வீட்டுல ஒரு வருஷத்துக்கு எந்த நல்ல காரியமும் நடக்காது. பெருசு தெரியுமில்ல? கல்யாண வீட்டை எழவு வீடா மாத்திட்டு போறேன். இப்ப உன் புள்ள உனக்கு கருமாதி பண்றானா, தம்பிக்கு கல்யாணம் பண்றானான்னு.
நடராஜ், நான் வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், எல்லாத்தையும் பாத்துக்க.
தலைவரே, சரிங்க தலைவரே.
அண்ணே, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி தம்பி.
அப்பா, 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 என்னப்பா இது? என்னாச்சு?
அந்த பொன்னம்பல வந்து என்ன குத்திட்டு போயிட்டாப்பா. பாண்டி, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுப்பா.
எதுக்குப்பா?
இளவு வீட்டுல எப்படி கல்யாணம் நடக்கணும், என்ன இப்படி பண்ணிட்டு போயிட்டாப்பா. இந்த கல்யாணம் நடக்கணும், நிச்சயமா நடக்கணும்.
எப்படிப்பா?
நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. உங்க அம்மா சுமங்கலியா இருந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். அதான்ப்பா என்னுடைய கடைசி ஆசை. பாண்டி, என் மருமக கழுத்துல தாலி ஏறினதுக்கு அப்புறம் தான் உங்க அம்மா கழுத்துல இருக்கிற தாலி இறங்கணும். எனக்கு சத்தியம் பண்ணி கொடுப்பா.
பாத்து இறங்குமா. வாங்க, சீக்கிரம் வாங்க, நல்ல நேரத்துக்குள்ள மண்டபத்துக்கு போகணும். பாண்டி, என்னப்பா இங்க இருக்க? மண்டபத்துல கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுலாம் நடந்துகிட்டு இருக்குல்ல?
நடந்துகிட்டு இருக்கு.
இங்க பாத்தியா, என் மருமகளுக்கு ஏன் தாலி மாதிரியே அவளுக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்க பாரு, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு. என்னப்பா ஆத்தாள மொத மொத பாக்குற மாதிரி இப்படி பாக்குற?
ஒண்ணுமில்லம்மா, தலை நிறைய பூவும் நெத்தியில பொட்டுமா உங்களை பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கீங்க தெரியுமா?
இந்த பூவோடையும் பொட்டோடையும் உங்க அப்பா மடியில உசுர விடணும்னு தாப்பா நான் தினம் கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஆமா, எங்க உங்க அப்பா?
அது வந்துமா, பக்கத்தூர்ல என் தலைமையில கல்யாணம் நடத்தணும்னு சொன்னாங்க. நான் கல்யாண மண்டபத்துல இருந்ததுனால அப்பா போயிட்டாருமா.
புள்ள கல்யாணத்தை விட அது ரொம்ப முக்கியமா போயிடுச்சா? என்கிட்ட கூட சொல்லாம போறதுக்கு?
என்கிட்ட சொல்லிட்டு தாமா போனாரு. ஆமா, தம்பியும் மீனாவையும் கல்யாண மண்டபத்துக்கு கூட்டிட்டு போய் முகூர்த்தத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க. அப்பா வந்த உடனே நான் கூட்டிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் கூட்டிட்டு வந்திருப்பா.
அண்ணா, அப்பாவுக்கு பட்டு வேட்டி சட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன். அவர் வந்தவொடனே இதை போட்டு மாப்பிள்ளை மாதிரி கூட்டிட்டு வரணும். அவர் வந்தாதான் தாலியை கையில எடுப்பான். ஆமா,
நீ வாமா, நம்ம புடவை மாத்திட்டு புறப்படலாம்.
எப்படியாவது கல்யாணத்தை நடத்தி வேணும் சத்தியம் வாங்கிட்டு அப்பா போயிட்டாரு. அப்பா வந்து தாலி எடுத்து கொடுத்தாதான் கட்டுவேன்னு இவன் சொல்லிட்டு போறான். ஐயோ, நான் என்ன பண்ணுவேன், எப்படி பண்ணுவேன் கடவுளே.
உட்காருங்கம்மா.
அட என்னப்பா, நான் தான் என்னமோ கல்யாண பொண்ணாட்டம் என்ன சீவி சிங்காரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க எப்பவுமே கல்யாணம் பண்ணதாமா.
அட போப்பா.
என்ன தேது இவ்ளோ அழகா புடவை கட்டிருக்கீங்க, நெத்தில குங்குமமே வைக்கல?
வைக்கல?
வைக்கலையே.
ஆமா, மூஞ்சி கழுவுனா மறந்துட்டேன், வச்சுக்கிறேன்.
அண்ணா, அம்மாவை பார், மகாலட்சுமி மாதிரி வர்றாங்க.
பாண்டி, ஊர்ல ஏதாவது கல்யாணம் காட்சின்னா உங்க அப்பா கூட சோடியா தான் போவேன். அவர் இல்லாம நான் எங்கேயும் போனதில்ல. சீக்கிரம் கூட்டிட்டு வந்திருப்பா. வாங்க.
தங்கச்சி, முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு. மாப்பிள்ளை மணவரைக்கு வர சொல்லுமா?
அவசரப்படாதீங்க, அவங்க வந்துடட்டும்.
ஆத்தா, தாலி அவங்க வந்த பிறகா கட்டலாம். முதல்ல பொண்ணு மாப்பிள்ளை மணவரையில வந்து உட்கார சொல்லுங்க. ஆமாமா, வர சொல்லுமா.
இப்பதான் எனக்கு உசுரே வந்துச்சு. அப்பா.
அம்மா, அப்பா வந்தாச்சு. தம்பியை தாலி கட்ட சொல்லுங்க.
என்னப்பா அவங்க வண்டியிலே உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க, நீ வந்து தாலி கட்ட சொல்ற? என்னாச்சு அவங்களுக்கு?
அது வந்துமா, பக்கத்தூருக்கு அப்பா வண்டியிலே போயிட்டு வந்தார்ல, கலப்பா இருக்குன்னு அப்பா வண்டியிலே இருக்காரு.
அப்பாவுக்கு என்னாச்சு?
அது வந்துமா, அது வந்துமா.
சொல்லுடா, அவருக்கு என்னாச்சு?
இல்லம்மா, கலப்பா இருக்குன்னு தான்மா வண்டியில இருக்காரு.
இல்ல சொல்லு, அவருக்கு என்னாச்சு? சொல்லுடா, அவருக்கு என்னாச்சு? என்னாச்சு அவருக்கு?
அப்பா,
ஏண்டா ஏண்டா அழுகுற?
அம்மா, அம்மா,
என்னடா அழுகுற? ஐயோ, என்னங்க என்னங்க என்னங்க? போயிட்டீங்களா? என்ன விட்டுட்டே போயிட்டீங்களா? ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்ய போறேன் எனக்கு தெரியலையே. எப்பா பாண்டி, பாண்டி, என்னப்பா எப்படிப்பா?
உங்க வீட்டுல கல்யாணம் நடக்குதா கருமாதி நடக்குதான்னு பாக்குறேன்னு சொல்லி அந்த Ponnambalam அப்பாவை கொன்னுட்டாமா.
ஐயோ, உங்களை இந்த நிலைமையில வீட்டுல வச்சுக்கிட்டா நான் சீவி சிங்காரிச்சுக்கிட்டேன். ஐயோ, என்ன பூவாட்ட வச்சுக்குவீங்களே, இப்படி பொசுக்குன்னு போயிட்டீங்களே. இனிமே எனக்கு எதுக்கு இந்த அலங்காரம் எல்லாம்? பூ எதுக்கு, பொட்டு எதுக்கு, இந்த தாலி எதுக்கு?
அம்மா, அப்பா உசுறு போகும்போது என்கிட்ட என்ன சத்தியம் வாங்கினார் தெரியுமா?
என்னப்பா?
நீங்க சுமங்கலியா இருந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணுங்கிறதா அப்பாவோட கடைசி ஆசை. என் மருமக கழுத்துல தாலி ஏறின பிறகுதான் உங்க அம்மா கழுத்துல இருக்கிற தாலி இறங்கணும்னு சொல்லிட்டாருமா.
என்ன சொன்னாருன்னு சொன்ன?
என் மருமக கழுத்துல தாலி ஏறின பிறகுதான் உங்க அம்மா கழுத்துல இருக்கிற தாலி இறங்கணும்னு சொன்னாருமா.
ஐயா, நீங்க உசுரோட இருக்கும் போதும் உங்க சொல்லுக்கு மறு சொல்ல சொன்னதெல்லாம் உங்க மருதாயி. இனிமே சொல்ல மாட்டாயா? உங்க ஆசைப்படி நான் அந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன், நடத்தி வைக்கிறேன். தம்பி, அப்பாவை தூக்குப்பா. ஐயோ ஐயோ.
விஜய், தாலி எடுத்துக்கட்டு.
நிறுத்துங்கடா.
மிஸ்டர் பாண்டி, நீங்க உங்க அப்பாவை கொலை பண்ணதா எங்களுக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு.
தவறான தகவல் கிடைச்சு வந்திருக்கீங்க இன்ஸ்பெக்டர்.
இன்ஸ்பெக்டர், அவங்கிட்ட என்ன பேச்சு? பஞ்சாயத்துல இருந்து உங்களுக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு, அரெஸ்ட் பண்ணுங்க.
முதல்ல இவனை கைது பண்ணி வேன்ல ஏத்துங்க இன்ஸ்பெக்டர்.
வேண்டாம் இன்ஸ்பெக்டர், என் தம்பி கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணுமாலும் செய்யுங்க.
I am sorry, என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. ஸ்டேஷன் நட.
தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க.
அரெஸ்ட் பண்ணியா?
போலீஸ் எல்லாரையும் வேன்ல போய் ஏற சொல்லு, இல்ல உன் தலை சதறிடும். ஏற சொல்றா.
யோ இன்ஸ்பெக்டர், எல்லாரும் வேன்ல ஏறுங்க, ஏறி தொலைங்கயா.
ஏ நடராஜ், எல்லாத்தையும் வேன்ல ஏத்து. ஏய், எந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு எங்க அப்பாவை கொன்னியோ அந்த கல்யாணம் இப்போ உன் கண்ணு முன்னாலே நடக்க போகுது. விஜய், தாலி கட்டு.
எங்க அப்பாவை கொன்னப்பவே உன் தலையை சீவி இருக்கணும். இந்த கல்யாணம் முடியட்டுன்னு தான் உன்னை விட்டு வச்சிருந்தேன். இப்ப
பாண்டி, வேண்டாப்பா வேண்டாப்பா. இவனை கொல்றதுனால உங்க அப்பா திரும்பி உசுரோட வந்துடவா போறாரு. இவனை விட்டுடுப்பா.
அப்படி சொல்லாதாத்தா. இந்த மாதிரி கொலகார பாவியை உயிரோட விட்டா உன்ன மாதிரி எத்தனையோ பொம்பளைங்க புருஷன் இல்லாம துடிப்பாங்க. என்ன மாதிரி எத்தனையோ அப்பனுங்க புள்ள இல்லாம தவிப்பாங்க. பாண்டி, இவனை உயிரோட விடாத, உயிரோட விடாத.
அம்மா, அப்பாவோட ஆசையை நிறைவேற்றி வச்சுட்டேன். இனிமே நான் சந்தோஷமா ஜெயிலுக்கு போவேன். விஜய், அம்மாவை நீ தாண்டா நல்லபடியா பாத்துக்கணும். தைரியமா இரு.